ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூப்புக்குள்ளாக இணைந்து கொள்வோர் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். மீண்டும் ஆண்டவர் இந்த ஒரு புதிய ஒரு நாளிலே தன்னுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படி மாபெரும் கிருபை பாராட்டியிருக்கிறார். இந்த நாட்களிலே நம்ம வாழ்க்கையில எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு என் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்துராதா, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா, என் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அதிசயமாக காணப்பட மாட்டாரா என்று அநேகருடைய இருதயங்கள் ஏக்கங்கள் உண்டு. ஏனென்றால் நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நாம் சில நேரங்களில் தேவ சமூகத்தை நோக்கி ஜெபிக்கிற போது எனக்கும் உங்களுக்கும் அநேக எதிர்பார்ப்புகள் உண்டு. அன்றைய பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேளையிலே ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். மீகாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது: நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளிலே நடந்தது போல நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து என்பது அடிமைத்தன வீடு. இந்த நம்முடைய வாழ்க்கையிலே உங்களை எல்லாரும் நாங்கள் தேவனை அறிவதற்கு முன்பாக அநேக பாவங்களிலே, சாபங்களிலே, அந்தகாரங்களிலே, விக்கிர ஆராதனையிலே, தேவனை விருப்பம் இல்லாத அநேக காரியங்கள் என்னோட வாழ்க்கையில இருந்தது. சில நேரங்களில் என்னுடைய வாழ்க்கையை நான் ஆராய்ந்து பார்க்கிற போது கடவுள் என்னை அதிசயமாகத்தான் இதுவரைக்கும் கொண்டு வந்திருக்கிறார். இதுவரை நடத்துகிறார், இதுவரை பாதுகாக்கிறார், இதுவரை போஷிக்கிறார், இதுவரை அநேகங்களுக்கு நம்மை ஆசீர்வாதம் வைத்து இருக்கிறார். ஏன்னா எகிப்து ஜனங்கள், எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வருகிற போது பலவிதமான அற்புதங்களை அவருடைய வாழ்க்கையில செய்தார். அநேகம் அதிசயங்களை தான் அவருடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தினார். அதே கர்த்தர், அதே ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே அடிமைத்தனமாகிய சாப பாவ வாழ்க்கையிலிருந்து விடுவித்து என் வாழ்க்கையில் அவர் அதிசயங்களை செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்ம அதிசயங்களை கர்த்தரிடத்தில் நாம் எதிர்பார்க்கணும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் நீங்க அதிசயங்களை செய்யுங்க, என்னுடைய வாழ்க்கையில் நீங்க அற்புதம் செய்யுங்க, என் குடும்பத்தில் அதிசயமான காரியங்களை நடப்பீங்க. ஏன்னால் பைபிள் சொல்லுது, கேட்கிறவனும் பெற்றுக்கொள்வான். நான் ஒவ்வொரு நாளும் நான் தேவ சமூகத்திலே, ஆண்டவரே நீங்க சபையில அதிசயங்களை செய்யுங்கப்பா, எங்க சபையில நீங்கள் அற்புதங்களை செய்யுங்கப்பா, உம்மை நோக்கி வருகிற ஒவ்வொரு ஜனங்களோட வாழ்க்கையில அதிசயமான கிரிகளை நடப்பிக்கப்பான்னு சொல்லி நான் கேட்கிற போது, நாம் ஜெபிக்கிற போது கர்த்தர் பதில் கொடுக்கிறவர். கவனமாய் கேளுங்க, நம்முடைய ஆண்டவர் அவர் அதிசயமான கர்த்தர், அதிசயமானவர். அவருக்கு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் அதிசயமானவர். என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு தன்னிடத்தில் வருகிற, ஒவ்வொரு நம்பி வருகிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்கிறவர். ஒருவேளை இந்த இடத்துல சத்தத்தை கேட்டுக்கொண்டு உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம், உங்களோட தொழிலா இருக்கலாம், நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமா இருக்கலாம். ஏதோ நீங்க சில நேரம் நினைக்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடந்துராதா, என் குடும்பத்துல ஒரு அதிசயம் நடந்துராதா, என் பிள்ளைக்கு ஒரு அதிசயம் நடந்துராதா, ஆண்டவரே என்னுடைய எதிர்காலத்துல அதிசயம் நடந்துராதா, அநேக ஏக்கங்களோடு நம்ம அநேகர் இருக்கிறோம். இன்றைக்கு நம்புங்கள், இந்த வார்த்தை உங்களை நோக்கித்தான் வருகிறது. நீங்கள் அடிமைத்தனம் வீடாகி இருந்து கொண்டு வந்த ஆண்டவர் இதுவரை நடத்தியிருக்கிறார். இனி உங்களை அதிசயங்களை காண பண்ண போகிறார். இதுவரை கண்டிராத, இதுவரை நடந்திராத, இதுவரை பெற்றிராத மாபெரும் அதிசயங்களை கர்த்தராகிய தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் வாழ்க்கையிலும் செய்ய வல்லவராயிருக்கிறார். இதை நீங்கள் விசுவாசித்தால், இதை நம்பினால், நீங்கள் இதை எதிர்பார்த்தால் அவர் நிச்சயமாகவே செய்து முடிக்கிற நல்ல ஆண்டவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் அதிசயங்களை செய்கிறவர்.
என் ஆண்டவருடைய கரத்தில் அற்புதங்கள் மட்டுமல்ல, அதிசயமான காரியம், எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறவர். இந்த வேளைகளை யாரெல்லாம் நம்புகிறீர்களோ, யாரெல்லாம் விசுவாசிக்க எதிர்பாருங்க. நம் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அது மட்டுமல்ல சொல்கிற, அவர் அதிசயங்களை காண பண்ணி அதிசயமான வழியில தேவ பிள்ளைகளை நடத்துகிறவர். இந்த வேளையில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு நீங்க யாரா இருந்தாலும் ஆண்டவரை எதிர்பாருங்க. ஆண்டவரே, என் வீட்டுல, என் குடும்பத்துல, என் பிள்ளையோட வாழ்க்கையில எல்லாவது ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. ஏன்னா நான் அவ்வளவு வேதனையில இருக்கிறேன், அவ்வளவு போராட்டத்துல இருக்கிறேன், அவ்வளவு நெருக்கத்துல இருக்கிறேன். ஆண்டவர் என் வாழ்க்கையை அடிமைத்தனமாகி இருக்கிறது, இதை நீங்க வெளியில கொண்டு வாங்கன்னு கேளுங்க. அவர் வெளியில கொண்டு வர மட்டுமல்ல, அவர் அதிசயமாய் நடத்தி அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்ம எதிர்பார்த்திருக்கிற முடிவை அவர் எங்களுக்கு கொடுக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அப்ப ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் சபையில, என்னுடைய தொழிலில, முயற்சியில அதிசயம் நடக்கணும். ஏன்னா அவரால் முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே கிடையாது. அவர் யாவையும் செய்ய வல்லவராகிய தேவன். பிரியமானவர்களே, இந்த வேளையில யாரெல்லாம் இந்த இடத்துல சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களோ, ஆண்டவரே, உங்களை ஒரு வேளை நீங்கள் எந்த சூழ்நிலை நெருக்கத்துல இருக்கலாம், எப்படிப்பட்ட போராட்டத்தில் இருக்கின்றே கேளுங்க. ஆண்டவரே, என்னுடைய வீட்டுல ஒரு அதிசயம் நடந்துராதா? என் பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடந்துராதா? என் தொழில ஒரு அதிசயம் நடந்துராதா? இந்த வியாதியில ஒரு அதிசயம் நடந்துராதா? எதிர்பாருங்க, அவர் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அவரை போல உன்னதமான தெய்வம் இல்லை, அவரை போல அதிசயமான கர்த்தர் இல்லை. இந்த எந்த வாழ்க்கையில எவ்வளவோ அதிசயங்களை செய்திருக்கிறார். எப்படி தெரியுமா? அவர் இல்லாதது இருக்கிற போல் அழைத்து என்னை ஆசீர்வதித்து இதுவரை உயர்த்தி, இதுவரை நடத்தி, இதுவரை பாதுகாத்து இன்றைக்கு அநேகங்களுக்கு ஆசிரமம் வைத்திருக்கிறார். அதே கர்த்தர், அதே ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்டுக்க உங்களோட வாழ்க்கையில ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில அதிசயம் நடக்கணும், என்னை அதிசயங்களை காண பண்ணி கேளுங்க. நிச்சயமாய் செய்து முடிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே நான் உங்களுக்காக தேவ சமூகத்தில் ஜெபிக்க போகிறேன். உங்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும்படியாய், என்னுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றும்படியாய் தேவ சமூகத்தை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை எகிப்தின் அடிமைத்தன வீடால் இருந்து எங்களை வெளியில கொண்டு வந்தீங்கப்பா. இதுவரை எங்களை அதிசயமாய் வழிநடத்தின தேவன், இது அதிசயங்களை காணப்பண்ண உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு ஒரு பிள்ளைகளோட வாழ்க்கையில ஆண்டவரே, குடும்பத்துல ஒரு அதிசயமான காரியங்களை செய்யுங்க. ஆண்டவரை அதிசயமாய் நடத்துங்க, அதிசயமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க, அதிசயமாய் உயர்த்துங்க. அதிசயமான காரியங்கள் ஆண்டவரை இன்று முதல் நடக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் நினைத்ததை பார்க்கிலும், நாங்கள் வேண்டினதை பார்க்கிலும் மிக அதிகமாய் எங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்து ஆசீர்வதித்து சாட்சி பகிரத்தக்கதாய் உம்முடைய பிள்ளைகளை அதிசயமாய் நடத்துங்கப்பா. ஆண்டவரே, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கப்பா, அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று. ஆண்டவரே, இந்த நாள் முதல் கூட பிள்ளைகள் வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், ஆச்சரியம் நடக்கட்டும், தேவ மகத்துவம் வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுடைய கல்வாரி அன்புக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. இந்த வேளையில் நம்முடைய எதிர்பார்க்கிறோம் காரியங்களை வாய்க்க பண்ணும்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திருக்கரங்களை எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கரத்தில் அதிசயங்கள் எதிர்பாருங்கள். அவர் சீக்கிரமாய் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். God bless you.